Tamil மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் கோயம்புத்தூரில் நடக்குகின்ற அந்த வாத பிரதிவாதங்கள். அதாவது அரசியல் சூடு பிடித்திருக்கிறது, தேர்தல் வந்துவிட்டது. தேர்தல் வந்துவிட்டதனால் பரப்புரைகளில் விமர்சனங்கள், அதாவது வேட்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒருவருக்கு ஒருவர் செய்து கொள்ளக்கூடிய விமர்சனங்கள், இதுதான் பேச்சு பொருளாகி இருக்கிறது. கோவையை எடுத்த எடு எடுத்துக்கொண்டோம் என்றால் திமுகவுடைய வேட்பாளராக இருக்கட்டும், அண்ணா திமுகவுடைய வேட்பாளராக இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு ஆர்கனைசேஷனல் செட்டப், அதாவது ஒரு கட்டமைப்பு, கட்சி கட்டமைப்பு என்கிற அடிப்படையில் அவர்கள் அந்த தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். வேட்பாளர் தேர்விலும் பார்த்தோம் என்றால் ஒரு அதிமுகவுடைய வேட்பாளரை எடுத்துக்கொண்டால் அவர் அவருடைய அகடமிக் குவாலிஃபிகேஷன், அதாவது அவருடைய கல்வி பின்னணியாக இருக்கட்டும், அது அல்லது அவருடைய வயதாக இருக்கட்டும், அல்லது அவருடைய சமுதாய பின்னணியாக இருக்கட்டும், இது எல்லாமே மிக மிக நேர்த்தியாக தேர்வு செய்யப்பட்டு அந்த வேட்பாளர் முன்னிறுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு எதிராக களம் காணக்கூடிய திமுக வேட்பாளர் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர், மேயராக இருந்தவர், அப்புறம் அங்கிருந்து அவர் வந்து திமுகவுக்கு சென்றிருக்கிறார். ஸோ அவருடைய பின்னணி நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா அவரும் ஒரு அவருக்கு என்ற அந்த சமுதாய பின்னணி, அந்த தேர்வு, இதெல்லாம் நடந்திருக்கிறது. பாஜகவை எடுத்துக்கொண்டோம் என்றால் பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர் அங்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார், வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ பேச்சு என்ன வருது அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் எல்லா இடத்துலையும் சொல்லி கொண்டிருக்கின்ற விஷயம், தான் வந்து ஒரு படித்திருக்கிறார், அதாவது ஐஐஎம்ல படிச்சிருக்காரு, பிஎஸ்சியில் படித்தார், ஐஐஎம்ல படிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் ஐபிஎஸ் தேர்வாகி இருக்காரு, அப்படின்றதுனால அவரை தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்றதை முன்னிலைப்படுத்தி அவருடைய ஆதரவாளர்கள் பேசி வருகிறார்கள். தவறு எதுவும் கிடையாது. ஆனால் ஒருவருடைய கல்வி தகுதியை மட்டுமே வைத்து நாம் மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் என்று சொல்லப்படுகின்ற, ஐ மீன் நம்ம பாரத பிரதமராக இருக்கின்ற திரு நரேந்திர மோடி அவர்கள், அவருடைய கல்வி தகுதி என்ன அப்படின்றது கூட இங்கே விவாத பொருளாக்கப்பட்டிருக்கிறது. அது காலேஜில் அவர் படித்தாரா இல்லையான்றது கூட தெரியாது என்ற அளவில் பேசப்பட்டது. இருந்தாலும் கூட அவர் சொல்லுகின்ற ஃபேஸ் வேல்யூவில் அவர் என்ன சொல்கிறாரோ அதையே நம்ம எடுத்துக்கொள்வோம். அவர் ஒரு பட்டதாரி. அப்படி பார்த்தோம்னாக்கா அவர் அண்ணாமலை அளவுக்கு படித்திருக்கிறாரா என்றால் அது கிடையாது. ஆனால் இங்கே வேட்பாளர் என்று வந்துவிட்டால் அண்ணாமலை படித்த கல்லூரியில், அதாவது ஐஐஎம் லக்னோ அப்படின்னா அதில் அகமதாபாத், ஐஐஎம் அகமதாபாத் என்பது லக்னோவை விட ஒரு அதோடைய தரம் என்பது கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில் அவர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். யார்? சிங்கை ராமச்சந்திரன் தேர்ச்சி பெற்றிருக்கிறார், அதிமுகவுடைய வேட்பாளர். அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த கல்லூரியில் சேரும் பொழுதே இதில் படித்து தேர்ச்சி பெற்று அதன் பின்னர் மீண்டும் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்துடன் தான் அவர் வந்து அந்த கல்லூரியில் சேர்கிறார். அப்புறம் இன்னொரு ஒரு பொய்யையும் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். என்னென்னா, அவங்களுடைய தந்தையுடைய, அதாவது சிங்கை கோவிந்தராஜன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் எம்எல்ஏவாக இருந்தார். அவர் தொண்ணூற்றி ஒன்பதில் மறைந்து விட்டார். அவருடைய கோட்டாவில் தான் இவருக்கு வந்து ஐஐஎம்மில் இடம், பிஎஸ்ஜி காலேஜில் இடம் கிடைத்தது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் ஐஐஎம்மில் அப்படின்ட்டு. இதுவே பொய். எம்எல்ஏ கோட்டா என்று பிஎஸ்சியில் வைத்து கொடுக்க மாட்டார்கள். அதுவும் ஒரு மறைந்த எம்எல்ஏவுக்கு பெயரை சொல்லி ரெண்டாயிரத்தி மூன்று நான்கிலெல்லாம் கொடுக்க மாட்டார்கள். அடுத்து சிங்கை கோவிந்தராஜன் ஐஐஎம்மில் நுழைந்தது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மெரிட், அதாவது அவர் அந்த தேர் அவர் எடுத்த அந்த சப்ஜெக்டில் அவர் முதல் நான்கு ரேங்கர்ஸில் வராரு அப்படின்றதுனால அதற்கு ஒரு கோட்டா உண்டு. அந்த கோட்டாவில் தான் அவர் கிடைக்கிறதை தவிர்த்து அவருக்கு எம்எல்ஏ கோட்டா அல்லது ரிசர்வேஷன் கோட்டா இது போன்ற கோட்டாக்களில் அவர் பெறவில்லை. மாறாக அண்ணாமலை பெற்றிருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு ஓபிசி கோட்டாவில் தான் அவர் பெற்றிருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. இது தவறும் கிடையாது. ஏன்னா இடஒதுக்கீடு அப்படின்றதோடைய நோக்கமே என்ன என்ன ஓட்டமே, அதன் பின்னால் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டமே பிற்படுத்தப்பட்ட சமூகம் ஆர் பிற்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் அப்படின்றதற்காக தான் என்கிற பொழுது அதை நாம் தரம் தாழ்த்தியோ அல்லது சிறுமைப்படுத்தியோ பேசப்போவதில்லை. இவர் பேசுவது போல. நாம் இங்கே கேட்பது யார் எங்கே தேர்ச்சி பெற்றார்கள் என்பதல்ல முக்கியம், யார் யாருக்கு பிறந்திருக்கிறார்கள் அப்படின்றதல்ல இங்கே முக்கியம். இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த பத்தாண்டுகளில் மோடி அரசாங்கம் ஆட்சியில் இருந்திருக்கிறது. மோடி அரசாங்கம் ஆட்சியில் இருந்த பொழுது கோவைக்கு செய்தது யார், நன்மைகள் செய்தது யார், என்ன நன்மைகளை செய்திருக்கிறார்கள்? கோவையில் பல்வேறு தொழிற்கூடங்கள், அதாவது ஒரு சிறு குறு தொழில்கள். ஏன்னா தமிழ்நாடை எடுத்துக்கிட்டோம்னாக்கா தமிழ்நாட்டுடைய பேக் பேக்கப்பே, அதாவது தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பே இந்த சிறு குறு தொழில்கள் அப்படின்றத தான் நம்ம சொல்ல முடியும். பெரிய பெரிய தொழில்கள் என்பதை விட இந்த சிறு குறு தொழில்கள் தான். அந்த சிறு குறு தொழில்கள் திருப்பூர், கோவை போன்ற பகுதிகளில் மிகுந்த சிரமத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் அவர்களுடைய சிரமங்கள் அதிகமாகி இருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டிற்கு அண்ணாமலை பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்களுடைய அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது இந்த பத்து ஆண்டுகளில் அப்படின்ற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அடுத்து பொருளாதார ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னாக்க கோவை தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டுமென்றால் கொங்கு பகுதியை எடுத்துக்கிட்டோம்னாக்க தமிழ்நாட்டுடைய அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பு அவர்கள் அறுபது விழுக்காடுகளுக்கும் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனாலும் அந்த அறுபது விழுக்காடுகளுக்கு அதிகமாக அந்த பங்குகள் அந்த பங்களிப்பு இருக்கிறது என்றால் அதற்கு தேசிய கட்சிகள் உரிமை கோர முடியுமா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. அப்போ திராவிட கட்சிகள் உரிமை கோரலாமா என்றால் ஆம். அதில் முக்கியமாக அதிமுக உரிமை கோரலாமா என்றால் கண்டிப்பாக. ஏன் என்றால் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதால் அவர்களுக்கு கூடுதல் உரிமை இருக்கிறது. அண்ட் ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வரீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் அரசாங்கத்தோடைய செயல்பாடுகளை பேசுங்கள். மோடி இந்தந்த திட்டங்களை கொடுத்திருக்கிறார் தமிழ் தமிழகத்திற்கு அப்படின்றத நீங்கள் பேசுங்க. அதை விவாத பொருளாக்குவோம், விவாதிப்போம். அதை விடுத்து தொண்ணூற்றி ஒன்பதில் மறைந்த ஒருவருடைய மகன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அரசியலுக்குள் நுழைந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தன்னுடைய சொந்த தகுதியின் அடிப்படையில் ஒரு அங்கீகாரத்தை தனது கட்சியில் பெறுகிறார் என்றால் அதை வந்து விமர்சனம் செய்வது என்பது மட்டரகமான அரசியல். இந்த மட்டரகமான அரசியலை செய்கின்ற அண்ணாமலை அதே பிரஸ் மீட்டில் சௌமியா அன்புமணி பற்றி பேசும்பொழுது என்ன சொல்கிறார் என்றால், அவர் வாரிசு என்று நாம் கருத முடியாது, அவர் பசுமை தாயகத்தில் நிறைய பணியாற்றி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இதை உள்ளபடியே நான் ஏற்கிறேன். பசுமை தாயகத்தில் சௌமியா அன்புமணி அவர்களுடைய அந்த அவர் பணியாற்றியது, அவருடைய உழைப்பு என்பதனை யாரும் நம்ம வந்து மறுத்து பேசப்போவதில்லை. அதே சமயத்தில் அண்ணாமலை என்பவர் எப்பொழுது எப்படி அரசியலில் நுழைந்தார் என்பதனையும் நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அண்ணாமலை ஐபிஎஸ்லிருந்து வெளியே வந்தவர், அந்த போலீஸ் பணியிலிருந்து வெளியே வந்தவர். அவர் எதனால் வந்தார் அப்படின்றத அவர் சொல்வதை மட்டுமே எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மர்மமான ஒரு முறையில் தான் அவர் வெளியேறினார். சரி, அவர் வெளியேறியதற்கப்புறம் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அவர் சில என்ஜிஓக்களை உருவாக்கி சமூக சேவையில் ஈடுபட வேண்டும் என்று முயற்சி மேற்கொண்டதாக தெரிகிறது. அதற்கப்புறம் அவருடைய முதல் தேர்வு எங்கே இருந்திருக்கிறது என்றால், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய இயக்கம் வரும் பட்சத்தில் அதில் அவர் முன்னிலைப்படுத்தப்படுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் அவர் அந்த கட்சியில் சேர்கிறார். அங்கே பலர் அந்த எதிர்பார்ப்புடன் சென்றார்கள், அதில் இவரும் ஒருவர். அது நடைபெறவில்லை அப்படின்னதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வரும் வராது அப்படின்ற ஒரு ஒரு ஆசிலேஷன்லேயே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபது அவர் வந்து இதுக்கு மேல் நாம் காத்திருக்க முடியாது அப்படின்னு முடிவெடுத்து அவர் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். அப்படி பாஜகவில் இணைத்து கொள்ளும்போது இந்துத்துவ கொள்கைகளை குறித்து இவர்கள் இவர் தெரிந்து வைத்து கொண்டு அதில் நுழைந்தாரா என்றால் அதுவும் கிடையாது. இவருக்கு அந்த சித்தாந்தம் இருக்கிறதா என்றால் அதுவும் கிடையாது. அரசியலில் மேலே வர வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கலாம். ஒருவர் அரசியலில் நுழைவதற்கு மக்கள் சேவை ஒரு காரணமாக இருக்கலாம். சிலருக்கு வந்துட்டு தானுடைய அந்த இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொருவருக்கு அதிகார பசி ஒரு காரணமாக இருக்கலாம். இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் அண்ணாமலைக்கும் ஏற்படுகிறது. அவர் ஒரு அரசியல் கட்சியில் நுழைந்து பணியாற்ற வேண்டும் என்று காத்திருக்கிறார். ஆனால் அது எடுபடவில்லை, அது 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 நடக்கலை அப்படின்ன உடனே அவர் மாற்றுக் கட்சியாக பாரதிய ஜனதாவை தேர்வு செய்கிறார். ஸோ பாரதிய ஜனதா ஒரு ஆப்ஷன், அவ்வளவுதான். அப்படி உள்ளே வருகின்ற அண்ணாமலை துணைத் தலைவராக நேரடியாக நியமிக்கப்படுகிறார். பாரதிய ஜனதா கட்சியை எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம எல்லோருக்கும் தெரியும், எத்தனை ஆண்டு காலம் இங்கே உழைத்தவர்கள் எல்லாம் அந்த கட்சியில் இருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். அவர்களுக்கெல்லாம் வழங்கப்படாத ஒரு அங்கீகாரம் அண்ணாமலைக்கு வழங்கப்படுகிறது என்றால் எதற்காக வழங்கப்பட்டது அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. உடனே இவங்க அவர் ஐபிஎஸ் அதனால் கொடுத்தோம் அப்படின்ற ஒரு காமெடியை இவங்க சொல்ல போகிறாங்கன்னா அதை நம்ம வந்து நேரடியாகவே நிராகரிக்கலாம். ஏன் அப்படின்னா, ஒருவர் அரசியலில் தேர்ச்சி பெறுவதற்கு அவர் ஐபிஎஸ் படித்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அரசியல்வாதிகள் என்னால் காண்பிக்க முடியும். எத்தனையோ ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை உருவாக்கிய அரசியல்வாதிகளை நாம் பார்த்திருக்கிறோம். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஐபிஎஸ் அதிகாரிகளை தங்களது அரசியல் பயணத்தில் உருவாக்கிய தலைவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதை மட்டுமே காரணம் காண்பித்து இந்த கட்சி அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததா என்றால், அப்படி கொடுத்திருந்தால் கண்டிப்பாக அது சிறுபிள்ளைத்தனமான ஒரு யோசனையாகத்தான் நான் பார்க்கிறேன். உடனே இவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், அப்போ மோடி அமித்ஷாலாம் தவ அவர்களுக்கு தெரியாததா உனக்கு தெரியும் என்பார்கள். ஆமாம், அவர்களுக்கு தெரியாதது எனக்கு தெரியும் என்று நான் சொல்கிறேன். அவர்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தால் தமிழ்நாட்டில் பாஜக என்றைக்கே கோலோச்சி இருக்கணுமே. முடியலன்றதுனால இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. அப்போது இங்கே இந்த அண்ணாமலைங்கிற தனிநபர் இவர் அரசியலுக்குள் வந்தது, வந்த உடனேயே பதவியை பெற்றது. அந்த காலகட்டத்தில் திரு எல் முருகன் அவர்கள் அந்த தேர்தலில் போட்டியிட்டது, அதுக்கப்புறம் அந்த தேர்தலில் தோல்வியுற்றது. அதற்கப்புறம் எல் முருகன் மத்திய அரசாங்கத்தில் அமைச்சராக நியமிக்கப்படுகின்ற சூழலில் இவர் உடனேயே அங்கே மாநில தலைவராக நியமிக்கப்பட்டது. இது எதிலையுமே அண்ணாமலையுடைய தனித்துவமோ அல்லது அவருடைய உழைப்போ காரணம் கிடையாது. டெல்லியின் சவலை பிள்ளையாக கைப்பாவையாக அவர் அமர்த்தப்பட்டிருக்கிறார், அவ்வளவுதான். ஒரு குளோரிஃபைடு மேனேஜர். இதையும் பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன்களை அவர் போடுகிறார். மாதம் அவருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய், இதை தவிர்த்து மூன்றரை லட்சம் ரூபாய் அவருடைய வீட்டு வாடகை. ஈசிஆரில், சென்னை ஈசிஆரில் கடற்கரை சாலையில் அவருக்கான பங்களா, அதற்கு மூன்று லட்சம் மூன்றரை லட்சம் ரூபாய் கட்சி செலவு செய்கிறது. மாதம் அவருக்கு வங்கி கணக்கிலேயே பதினைந்து லட்சம் ரூபாய் செலுத்தப்படுகிறது. இது அரசியல் இது ஒரு அரசியல் கட்சி இது போன்று செய்திருக்கிறதா அப்படின்றது என்னுடைய நாலேஜுக்கு இல்லை. அடுத்து அவரே அவருடைய கூற்றுப்படி அவர் என்ன சொல்கிறார் என்றால், எட்டு லட்சம் ரூபாய் தனக்கு தன் நண்பர்கள் நன்கொடையாக கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எட்டு லட்சம் ரூபாய் நன்கொடை, கட்சியிலிருந்து மாத சம்பளம் பதினைந்து லட்சம் ரூபாய், மொத்தம் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய். இதை தவிர்த்து மூன்றரை லட்சம் ரூபாய் வீட்டு வாடகை மாதம் என்று பெற்றுக்கொண்டுதான் இவர் குடும்பத்தையே நடத்துகிறார். ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு இவ்வளவு செலவாகுமா என்கிற கேள்வியை என் முன் வைக்காதீர்கள், அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அதற்குள் நான் போக விரும்பவில்லை. ஆனால் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு பணியில் இருப்பவர் அரசியல் ஒரு சேவை என்று சொல்வது நகைச்சுவையா இல்லையா? Politics is a service, it is not a profession என்று சொல்கிறார். அப்போ இது நகைச்சுவையா இல்லையா? அடுத்து அவர் கஷ்டப்பட்டு வந்ததாக சொல்கிறார், இரண்டு இரும்பு பெட்டிகளை எடுத்துக்கொண்டு வந்தார் என்று. அவருடைய தேர்தல் வேட்பு மனுவிலேயே அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலம், விவசாய நிலம் அவருடைய பூர்வீக சொத்தாக, அவர் சம்பாதித்ததல்ல, அவருடைய பூர்வீக சொத்தாக இருக்கிறது என்கிறார். அப்போது எழுபத்தி ஆறு ஏக்கர் வைத்திருப்பவர் ஏழை தாயின் மகனா? இப்படி ஒரு பிம்பத்தை அவராக ஏற்படுத்த முயற்சிக்கிறார். நீங்கள் ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்லேயும் பாருங்களேன், ரொம்ப க்ளோஸாக கூர்ந்து கவனிங்க. நான் நான் நான், அவர் பெயரை அவரே சொல்லிக் கொள்வது. இதை தவிர்த்து அவருடைய ப்ரெஸ் மீட்டில் வேறு எதுவும் முழுசாக இருக்காது. அப்போது இங்கே அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டும், தன்னை முன்னிலைப்படுத்திக்க வேண்டும் என்பதை தவிர்த்து வேறு எதுவும் அரசியலில் யோசிக்கவில்லை என்பது தெளிவாகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஒரு நபர் இன்னொருவரை பார்த்து அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தில் கோட்டா சிஸ்டத்தில் வந்தார் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சிங்கை ராமச்சந்திரனுக்கோ மற்றவர்களுக்கோ அதிமுகவில் குடும்பம் என்பதனை அடிப்படையாக வைத்து வாய்ப்புகள் வருவதில்லை. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தவரைக்கும் தலைமை யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்வு செய்யும் என்கிற நிலை தான் செல்வி ஜெயலலிதா இருந்தவரை இருந்தது. இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்ததுக்கப்புறமும் கூட அந்த நிலை எப்படி மாறி இருக்கிறது என்றால், கட்சியினரிடம் கலந்தாலோசித்து அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றுதான். இன்னார் இவருடைய மகன், இன்னார் இவருடைய குடும்பம், அதனால் நாங்கள் வாய்ப்பு கொடுக்கிறோம் என்கிற பழக்கமே அதிமுகவில் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பழக்கம் வைத்திருந்தால் சசிகலா குடும்பத்திற்கு என்றைக்கோ அதிமுக சரண்டர் ஆகியிருக்கும். ஆனால் அதை செய்யவில்லை. சசிகலாவுடன் இருக்கக்கூடிய பிணக்குக்கு காரணமே உங்களுடைய குடும்பம் இங்கே தலையிடும் என்றால் உங்கள் குடும்பத்திற்கு நாங்கள் சாசனம் எழுதி கொடுக்க முடியாது என்பதால் தான். அப்படின்னும் பொழுது வாரிசு அடிப்படையில் அவர் வந்து அந்த வேட்பாளரானார் என்று சொல்வது அயோக்கியத்தனமான ஒரு கூற்று. இதை எதற்காக இவ்வளவு நீண்ட ஒரு விளக்கத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னா, நீ வெளியில் வந்து நீ சொல்லு, பதினஞ்சு லட்சம் ரூபாய் நீ வாங்குறியா இல்லையா கட்சியிலிருந்து? இதுவரையில் எந்த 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 மாநில தலைவராவது வாங்கியிருக்கிறாரா இது மாதிரி? இல்லை. மூன்றரை லட்சம் ரூபாய் சம் வாடகைக்கான வீட்டில் தான் நீ இருக்கிறாய். நீ ஒன்றும் ஏழ்மை நிலையில் ஏழை தாயின் மகன் என்று சொல்லிக்கொண்டு இவனும் குடிசையில் வாழவில்லை, நீ இருப்பது ஒரு பங்களாவில். அப்போ இத்தனையும் பெற்றுக்கொண்டு இத்தனை சொகுசாக இருந்து கொண்டு மற்றவர்களை பார்த்து ஏளனம் செய்வது, மற்றவர்களை பார்த்து குறை சொல்வது அப்படின்னு கிளம்பும் பொழுது உன்னை பார்த்தும் கேள்விகள் வரும். கேள்விகளுக்கு பதில் சொல். என்னை கேட்டால் இதெல்லாம் தேவையில்லாத ஆணி. அண்ணாமலைக்கு பாஜக பதினஞ்சு லட்சம் கொடுக்கட்டும், இருபது லட்சம் கொடுக்கட்டும், முப்பது லட்சம் கொடுக்கட்டும், ஐம்பது லட்சம் கொடுக்கட்டும் மாதம், அது என் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நான் தான் யோகியன் என்று நீ பேசப்போகிறாய் என்றால் உன் யோகிதை என்ன என்பதனை இங்கே வெளியே கொண்டு வந்து நாங்களும் பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இவர்கள் கொள்ளையடித்தார்களா அவர்கள் கொள்ளையடித்தார்களா அப்படின்னு நீங்கள் பேச போறீங்கன்னாக்க, நீங்கள் யாரையெல்லாம் கொள்ளையடித்தீர்கள் என்று சொன்னீர்களோ அவர்களுடன் தான் நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். டிடிவி தினகரன் கொள்ளையடித்தார் சொன்னது யார்? உங்களுடைய மாநில தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன். இன்றைக்கு அவருடன் தான் நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீர்கள். அஜித் பவார் கொள்ளையடித்தார் சொன்னது யார்? நரேந்திர மோடி. சொல்லி இரண்டே வாரத்தில் அவருடன் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சித் தலைவர், மாநில தலைவர் அந்த சுவேந்து அதிகாரி, மூத்த தலைவர், மாநில தலைவர் என்பதை விட மூத்த தலைவர் மேற்கு வங்கத்தில், அவர் எங்கிருந்தார்? திரிணாமுல் காங்கிரஸில் இருந்தார். நாரதா ஸ்கேம், சாரதா ஸ்கேம் இது போன்ற ஊழல்களிலெல்லாம் சிக்கியவர்களை நீங்கள் கொண்டு வந்து உங்கள் கட்சித் தலைவராக்கியிருக்கிறீர்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்று முதல்வரமைச்சராக முதலமைச்சராகவும் ஆக்கியிருக்கிறீர்கள். யார்? ஹேமந்த பிஸ்வா சர்மா. அவர் மீதும் ஊழல் வழக்கை போட்டது நீங்கள். சிபிஐ, இடி என்று அவர் மீதும் நீங்கள் அனுப்பி நீங்கள் அனுப்பினீர்கள். இன்றைக்கு என்ன ஆனது? தபஸ் ராய் எம்பி பிப்ரவரி சுவேந்து அதிகாரி சொல்கிறார், ஊழல்வாதிகள், திருடர்கள், இவர்கள் வீட்டுக்கெல்லாம் ரெய்டு வருவது என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கக்கூடியதுதான். இதை இதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, இதை அரசியலாக்கக்கூடாது என்று சொல்கிறார். சொல்லி இரண்டே மாதத்தில் அந்த தபஸ் ராய் பாஜகவில் இணைகிறார். அப்போ அவர் மீது போடப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுக்கள், மணல் கடத்தல், மணல் சுரண்டலை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். மணல் கடத்தல் மன்னர்கள் கர்நாடகாவில் ரெட்டி சகோதரர்கள் என்று சொல்லப்பட்டது. பெல்லாரி எடுத்துக்கிட்டிங்கனாக்க, நானும் கர்நாடகாவை பயணித்திருக்கிறேன் பயணித்திருக்கிறேன் என்பதனால் நான் சொல்கிறேன். பெல்லாரியிலிருந்து மங்களூர் வரைக்கும், அந்த போர்ட் வரைக்கும் கொண்டு போவாங்க. தாது, இரும்பு தாது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கேருந்து கொண்டு போவாங்க. அது பார்த்திங்கன்னா மொத்த ஏ அந்த ரோடு, அதை அந்த அந்த பெல்லாரியிலேருந்து மங்களூர் வரைக்கும் அந்த ரோடு இருக்குது பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த வழிநடுக இருக்கக்கூடிய கிராமங்கள், அங்கே இருக்கக்கூடிய மொத்த பேர்களையும் பார்த்திங்கனாக்கா எல்லாம் ச அப்படியே அந்த செம்மண் அவங்க மேலே. ஏன்னா இந்த அயனோரை எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அது அந்த அந்த தூசி படர்ந்து இருக்கும். பெல்லாரியில் போய் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளை விற்பனை செய்கிறார்கள். நூறு ரூபாய்க்கு, ஐம்பது ரூபாய்க்கு குழந்தைகளை விற்பனை செய்கிறார்கள். அதே பெல்லாரியில் பார்த்தீர்கள் என்றால் அதிகப்படியான ஹெலிகாப்டர்கள் வைத்திருக்கின்ற செல்வந்தர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு செல்வந்தர் குடும்பத்திலிருந்து தான் இந்த ரெட்டி சகோதரர்கள் கொள்ளையடித்தார்கள். மணலை சுரண்டி கொள்ளையடித்து பல்லாயிரம் கோடி ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு சுரண்டப்பட்டிருக்கிறது அங்கு அந்த இயற்கை வளம். அப்போ அது சரி நீங்கள் ஆர்கியூ பண்ணுறீங்களா? இன்றைக்கு அவர் கட்சியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவர் மீது பதினோரு ஆண்டுகளாக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, சிபிஐ வழக்கு. அப்போ அந்த வழக்கெல்லாம் என்ன ஆகும் என்றால் நீர்த்து தான் போகும். மத்திய பிரதேசத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மணல் கொள்ளை வரலாற்றில் இல்லாத கதையாக மணல் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. செய்வது எல்லாமே பாரதிய ஜனதா அரசாங்கம் தான் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் இருபது ஆண்டுகளாக, இடைப்பட்ட காலத்தில் ஒரு இரண்டு ஆண்டுகள், இரண்டரை ஆண்டுகள் காங்கிரஸ் இருந்திருக்கலாம். மற்றபடி இருபது ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீர்கள் இங்கே மத்திய பிரதேசத்தில். வியாபம் ஊழல் என்று எடுத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நூ ஆயிரம் பேருக்கு மேலே குற்ற பாஜக தலைவர்கள் குற்றச்சாட்டு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது, நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றிருக்கிறார்கள். அப்போ நீங்கள் ஊழலை பற்றி பேசலாமா? கேட்டால் அதெல்லாம் அங்கே இருக்கிறது, இங்கே இப்போ பேசுங்கள் அப்படின்னா அப்போ அப்போ ஒரே ஒரே நாடு ஒரே கட்சி என்று சொல்லி கொண்டு வராதீர்கள். நீங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே கட்சி என்றெல்லாம் பேசி வருவதனால் தான் நாங்களும் சொல்கிறோம், இந்த நாட்டில் எங்கே இந்த மாநிலத்தில் நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீர்களோ அங்கெல்லாம் என்னென்ன நடந்திருக்கிறது என்பதனையும் பட்டியலிடுவோம். பிராமணர்களை ஈவேரா பேசிவிட்டார், ஆமாம் உளறி தள்ளிவிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஈவேரா பேசிய உளறல்களை நானும் வன்மையாக கண்டிக்கிறேன். எனக்கு ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நான் கேட்கிறேன், உத்தரப்பிரதேசத்தில் டெய் தினம் தினம் இன்று வரையில் தினம் தினம் பிராமணர்கள் கொல்லப்படுகிறார்கள். அவர்கள் பிராமணர்கள் என்பதனால் கொல்லப்படுகிறார்கள். அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறது. பல சான்றுகளை என்னால் முன்வைக்க முடியும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலும் எழுபதுகளிலும் ஈவேரா பேசியது, அதை வைத்துக்கொண்டு இங்கே உருட்டி கொண்டிருக்கின்ற நீங்கள் என்றைக்காவது வாய் திறந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு உங்கள் உனக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இந்த Mylapore Nanganallur music academy canteen கும்பல் இருக்கே, ஃபேன்பாய் கும்பல், இந்த கும்பல் என்றைக்காவது பற்றி பேசியிருக்கிறதா? ஏன் உத்தரப்பிரதேசத்தில் டபுள் என்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இரண்டு அரசு, அதாவது மாநில அரசாங்கம் நீங்கள் தான், மத்திய அரசாங்கம் நீங்கள் தான் என்று இரட்டை குழல் அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இந்த டபுள் என்ஜின் சர்க்காரில் இப்பிராமணர்கள் இந்த மாதிரி தாக்கப்படுகிறார்களே, தினம் தினம் கொல்லப்படுகிறார்களே, இதற்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வேடிக்கை பார்க்கிறதே என்ற கேள்வியை எங் எங்காவது வைத்திருக்கிறார்களா? இங்கே அறிவாளிகள் குழு, அறிவு சார்ந்தவர்கள் பிரிவு என்றெல்லாம் வைத்திருக்கிறீர்களே, இந்த அறிவு சார்ந்தவர்கள் பிரிவு பேசியிருக்கிறார்களா? பாண்டே வாய் திறந்திருக்கிறாரா? இல்லை மற்ற நபர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாளர்கள்னு சொல்லி கொண்டு வருகிறார்களே, பதினெட்டு பர்சன்ட், இருபது பர்சன்ட், இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வருகிறார்களே, இவர்களெல்லாம் இதை பற்றி பேசியிருக்கிறார்களா? இதற்கெல்லாம் நேரடியான பதிலை கொடுக்காம சும்மா நான் வந்து ஏழை தாயின் மகன், நான் வந்து ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவன், எழுபத்தி ஆறு ஏக்கர் வைத்திருக்கின்ற ஏழை குடும்பம் அண்ணாமலையோட குடும்பமாக தான் இருக்க முடியும். பூர்வீக சொத்து அறுபத்தி எழுபத்தி ஆறு ஏக்கர் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நான் ஏழை, நான் ஏழை, நான் வந்து இப்படி இருக்கிறேன், நான் பார்த்தீர்கள் என்றால் பாவமாக இல்லையா, நான் பரிதாபமாக இல்லையா, இப்படியெல்லாம் வந்து பரிதாப பிச்சை எடுப்பதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? உருப்படியாக என்ன திட்டங்களை கொண்டு வந்தீர்கள் என்பதனை விவாத பொருளாக்குங்கள். நான் விவாதிக்க தயார் என்று உங்களுடன் சக வேட்பாளராக இருக்கக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஏற்பதற்கு தயாரா இல்லையா? மற்றதெல்லாம் வக்கணையாக பேசுகிறீர்கள் அல்லவா? இது நேரடியாக சவால் விட்டிருக்கிறார். ஒரே மேடையில் தோன்றி விவாதிப்பதற்கு தயாரா? இதற்கு அண்ணாமலை பதில் சொல்லட்டும். மற்றவையை நாம் மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.